Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, டயபெட்டிக் நோயாளிகளுக்கு டயபெட்டிக் வர்றதுக்கு முன்னாடி ஒரு அறிகுறி வரும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு பதிவில் நம்ம சொல்லியிருந்தோம். அது கண் எரிச்சல் அப்படின்ற அந்த அறிகுறி. இந்த கண் எரிச்சல் டயபெட்டிக் நோயாளிகளுக்கு தான் வருமா அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நிறைய நபர்களுக்கு இந்த கண் எரிச்சல் மட்டுமே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இந்த கண் எரிச்சலை நம்ம எப்படி எளிமையாக சரி செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாக கண் எரிச்சல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அவங்க ஏதாவது வந்து நைட்டு முழிச்சு வேலை பார்க்குறாங்க, சிஸ்டத்துலேயே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, மொபைல்லையே கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க, கண்ணுக்கு அதிக நேரம் வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கண்ணில் இருக்கக்கூடிய திரவம் ட்ரை ஆகி அந்த ட்ரைனஸ் மூலமாக எரிச்சல் அப்படின்றது வந்து இன்னைக்கு வந்து ஏற்படுது. இது மட்டுமல்லாமல் நம்ம இன்னர் ஆர்கனுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, குறிப்பாக நமக்கு சிறுநீரகமும் கல்லீரலும் இது ரெண்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு மிக முக்கியமான ஒரு உறுப்பு. இவங்க மூலமாக தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இயக்கப்படுது. அப்போ கல்லீரலும் சிறுநீரகமும் அதிகப்படியான சூடாக இருந்தால், கல்லீரலும் சிறுநீரகமும் நமக்கு பாதிக்கப்பட்டிருந்தால், அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண் எரிச்சல்ன்ற சிம்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீராத ஒரு பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், ஒருத்தர் ஆல்கஹால் எடுக்கிறாரு. ஆல்கஹால் எடுத்த உடனே உடனடியாக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா லிவரை தான் அஃபெக்ட் பண்ணுது. லிவரை அஃபெக்ட் பண்ண உடனே அவருடைய கண்ணு பார்த்தீங்கன்னா ரெட்டிஸ் ஆகுது. கரெக்டுங்களா? அப்போ கல்லீரலுக்கும் இங்கே கண்ணுக்கும் உள்ளுக்குள்ளே ஒரு இன்டர்னல் லிங்க் இருக்குன்றதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ அதே போல் ஒருத்தர் வந்து சிறுநீரக நோயாளியாக இருக்கிறாரு, கிட்னி ஃபெயிலியராக இருக்கிறாரு. அவருக்கு பாருங்க, கண் கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா கண் அழுத்த நோய் இருக்கலாம், கண் பார்வை திறன் குறைபாடு இருக்கலாம், அவருக்கும் கண் எரிச்சல் இருக்கலாம். இப்படி கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கே கிட்னி நோயாளிகளுக்கும் அங்கே வந்து கொடுக்கும். அப்போ இந்த ரெண்டு நபர்களுக்கும் தான் மிக முக்கியமாக கண் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக கனெக்ஷன் இருக்குன்றோம். இந்த ரெண்டு நபரில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை சொல்ல வரக்கூடிய தூதுவர் தான் நம்மளுடைய கண். கண்ணில் வரக்கூடிய ரெட்டிஸ் ஆகிறது, கண்ணில் தண்ணி வடியுதுன்றது, கண் மட்டும் துடிச்சுக்கிட்டே இருக்குது, கண் இமைகள் மட்டும் துடிச்சுக்கிட்டே இருக்குதுன்றது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணோட பிரச்சனை நம்ம நினச்சிக்கிறோம். ஆக்சுவலி உள்ள இன்னர் ஆர்கனோட பிரச்சனை. கல்லீரலும் சிறுநீரகமும் அதிகப்படியான வெப்பத்தில் இருக்குது, அதோட இயங்கிக்கிட்டு இருக்குது, அங்கே ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அந்த ராஜா வந்து சொல்லி அனுப்பியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்ல வந்த தூதுவரே கண், கண் சார்ந்த பிரச்சனைகள். அப்போ இதுக்கு நம்ம என்னங்க பண்ணலாம்? இப்போ கல்லீரலை நீங்கள் வந்து குளிர்ச்சிப்படுத்துவதன் மூலமாக, கல்லீரலை சீர் செய்வதன் மூலமாக உங்களுடைய நரம்பு மண்டல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். ஏன்னா அந்த கண்ணெரிச்சல்னு பார்க்குறோம்ல, கண்ணெரிச்சல் இருக்கிறவங்களும் பாருங்களேன், நர்வஸ் வீக்னஸ் இருக்கும், எண்டோகிரைன் ரிலேட்டட் டிஸ்டர்பன்ஸ் வந்து அவர்களுக்கு இருக்கும், அவர்களுக்கு எலும்பு மண்டலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவர்களுக்கு இருக்கும், சரிங்களா? தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்.
இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை சொல்லலாம். கண் எரிச்சல் மட்டும்தான் இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். மற்ற இடங்களெல்லாம் அங்கங்கே சின்ன சின்ன அறிகுறிகளை வந்து காமிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுதான் அதற்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு தூதுவர் தான் இந்த கண் எரிச்சல் அப்படின்றவர். அப்போ இவரை நம்ம எளிமையாக கூல் பண்ணணும்னா நீங்கள் கல்லீரலை கூல் பண்ணி ஆகணும், உங்களுடைய சிறுநீரகத்தை கூல் பண்ணி ஆகணும். இப்படி இவர்களை கூல் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக கண் வந்து பார்த்தீங்கன்னா எரிச்சல்லேருந்து வெளியே வருங்க. அப்படி அவர்களை கூல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னா கண்ணின் மூலமாகவே நாம் குளிர்ச்சி செய்யலாம். இந்த கண்ணின் மூலமாக குளிர்ச்சி செய்வதற்கு ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். உணவு முறைகள்லையும் சில விஷயங்களை சொல்கிறேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். லைஃப் ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா குறிப்பாக நீங்கள் வந்து சிஸ்டம் பார்க்குற நபராக, ஏன்னா நிறைய நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐடி பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இன்றைக்கி கண்ணெரிச்சல் பிரச்சனையில தான் நம்ம சிகிச்சை மையத்துக்கே வர்றாங்க. அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் வந்து சிஸ்டத்தில் கண்டினியூஸாக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிடம் வந்து நீங்கள் போயிட்டு வெளியில் போயிட்டு தூரமாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை, பசுமையாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை ஒரு பத்து நிமிஷம் போய் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு திரும்ப நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் வந்து ஷார்ட்டாக வந்து அப்படி ரொம்ப பக்கத்தில் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க உங்கள் சிஸ்டத்தை, போய் லாங்காக இருக்கக்கூடிய சில வியூ பாருங்கள். தூரமாக இருக்கக்கூடிய ஒரு தென்னை மரம், தூரமாக இருக்கக்கூடிய ஒரு பசுமையான ஒரு பிளேசஸை நீங்கள் கண்ணில் பாருங்கள். இல்லைங்க அங்கே தெரியலைங்க, பிளர் அடிக்குதுங்க, பரவாயில்ல. இதை நீங்கள் பயிற்சியாக பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா சில நாட்களில், சில வாரங்களில், சில மாதங்களில் அந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதை நம்ம பார்க்காம ஃபுல்லாகவே வந்து பக்கத்தில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த கண்ணு மாதிரி வந்து ஒரு கேமரா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா அவ்வளவு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா படம் பிடிக்குது, வீடியோ பண்ணுது. அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கெடுத்துட்டு இப்போ வந்து ஃபோட்டோ சரியாக பிடிக்கிறது இல்லைங்க, கொஞ்சம் பிளர் அடிக்குதுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு ஏதாவது மருந்து இருக்கான்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கிறோம். அதில் கண்களை பாதுகாப்பதற்கு ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் மூலமாக நீங்கள் பண்ணணும்னா இதுதான் பெஸ்ட்டு. இந்த கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் இருக்குதுங்க, அதாவது ஒரு சுவிட்ச் இருக்குதுங்க. இந்த சுவிட்சை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா உங்களுடைய கண் பார்வை சூப்பராக பிரகாசமாக எரியுங்க. இந்த கண்ணுக்கு என்ன பிரகாசமாக எரிய வைப்பதற்கான பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்முடைய காலில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கால் கட்டை விரல் இருக்கு இல்லையா, நம்முடைய கால் கட்டை விரலில் அதாவது உள்பக்கமாக அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது ரெண்டாவது விரல் பக்கம், ரெண்டாவது விரல் பக்கம் இந்த விரல் நுனிக்கு மேலே. இப்போ இதுதான் என்னோட கால் நினச்சிங்களேன், அவ்வளோதான். இதுதாங்க இந்த இடம். இந்த விரலில் நம்ம நகைக்கண் இருக்கு இல்லையா, நகைக்கண், கீழ் நகைக்கண், இந்த இடத்துல மட்டும் நீங்கள் வந்து ப்ரெஷர் கொடுங்க. ஒரு ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கண்ணுக்கு எனர்ஜி வந்து வர ஆரம்பிக்கும், கண் பார்வை பிரகாசமாகும். இது இப்படி ஈஸியான ஒரு சுவிட்சு. இந்த சுவிட்சையும் நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம், இது பெட்டர் ஒன்று. அதே போல் நைட்டு நீங்கள் வந்து படுக்கப்படும் பொழுது உங்களுடைய விரல்களினுடைய இடுக்குகள் இருக்கு இல்லையா, இந்த இடுக்குகள் இருக்கு இல்லையா, இந்த இடுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இல்லை இந்த மாதிரி வந்து அழுத்தம், இந்த மாதிரி அழுத்தம் இப்படி வந்து கொடுத்துங்க. இதுவும் உங்களுடைய கண்ணை பிரகாசமாக தெரிய வைப்பதற்கான ஒரு வேலையாக இருக்கும். கண் எரிச்சல்லேருந்து வெளியில் வருவதற்கும் ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ட்ரையாக இருக்குதுங்க இந்த இடம் அப்படின்னா கொஞ்சோன்னு வந்து எண்ணெய் வந்து தடவிக்குங்க. எண்ணெய் தடவிட்டு இந்த இடத்துல அழுத்தம் கொடுங்க, அல்லது இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். இது ரொம்ப பெஸ்ட்டுங்க.
உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறுப்புகளையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய, சக்தியூட்டக்கூடிய ஒரு சுவிட்ச் இருக்குதுங்க. அந்த சுவிட்சு உடல் முழுவதுமே இருக்குது. நான் உங்களுக்கு காலில் உள்ள சுவிட்சு சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப அதிகப்படியான பவர். இம்மிடியேட்டாக நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ண உடனே அது வந்து ஒரு ஒரு செகண்டுக்கு ஒரு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து போகும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ வேகமாக இதை வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். அதனால் இதை நீங்கள் பண்ணுங்கள். இது போல் வந்து நீங்கள் உணவு முறைகளில் நீங்கள் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ரொம்ப பெஸ்ட்டு கண்ணை குளிர்ச்சிப்படுத்துவதற்கு அப்படின்னா கருப்பு திராட்சை தாங்க. இந்த கருப்பு திராட்சை இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து இந்த பன்னீர் திராட்சை, இந்த பன்னீர் திராட்சையை காலை உணவாக எடுத்துக்கங்க. ஒரு அரை கிலோ பன்னீர் திராட்சை அப்படியே அடித்து ஜூஸ் பண்ணி சாப்பிடலாம், அல்லது ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நீங்கள் சாப்பிடலாம். இதுதான் உங்களுடைய காலை உணவாகவே இருக்கணும். ஒரு ஒரு வாரத்துக்கு நீங்கள் எடுத்து பாருங்களேன், உங்களுக்கு கண்ணெரிச்சல் பிரச்சனை நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ரொம்ப ஈஸியாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் கண்ணுக்கு. இதுதான் ரொம்ப பெஸ்ட். இன்னொரு ஒரு ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். கண்ணை குளிர்ச்சிப்படுத்துவதன் மூலமாக பல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து வெளியே வர போகிறீங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கண் குளியல் அப்படின்னு சொல்லி இருக்குது. கண் குளியல் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நம்ம ஒரு கப்பு வச்சு அதை தண்ணி மோந்து வச்சு நம்ம வந்து கண்ணை வந்து வாஷ் பண்ணணுமா அப்படின்றதான் நிறைய பேரோட கேள்வியாக இருக்கும். அப்படி இல்லைங்க. ஒரு டப்பு தண்ணி எடுத்துக்கங்க. ஒரு டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணியாக இருக்கணும். அது வந்து உங்களுக்கு வந்து போர் வாட்டர் வந்து சுத்தமாக இருந்தால் அதில் பிடிச்சிக்கங்க, அது ரொம்ப பெட்டர். போர் வா போர் வாட்டர் தான் பண்ணியாகணும். இது வந்து குளோரின் கலந்த நல்ல தண்ணீரில் பண்ணக்கூடாது, சரிங்களா? குளோரின் கலந்த வாட்டர் வேண்டாம், போர் வாட்டர் வந்து பயன்படுத்திங்க, இதுதான் பெஸ்ட்டு. அந்த உப்பு தண்ணி இருக்கணும், உப்பு இருக்கணும், அதுதான் பெஸ்ட்டு. இதில் நீங்கள் ஐ வாஷ் பண்ண போகிறீங்க. என்ன பண்ணணும்னா ஃபேஸை ஃபுல்லாக உள்ளே முங்கணும், காது நனைஞ்சிருக்கக்கூடாது. ஃபேஸை முங்கி கண்ணை திறந்து விடுங்க, நாக்கை லேசாக அப்படியே அலசுங்க. என்ன நடக்கும் பாருங்களேன், கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இன்னும் கொஞ்சம் எரியும். ஏன்னா அதை கூல் பண்ணுறோம் இல்லையா, அந்த எரிச்சல் வரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியில் அந்த வெப்பம் வெளியேறிக்கிட்டே இருக்குங்க. எரிச்சல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். எவ்வளோ வரைக்கும் உங்களால் மூச்சு அடக்கி உள்ளே மூழ்கி இருக்க முடியுமோ மூழ்கி இருந்துட்டு எந்திரிச்சிருங்க. திரும்பவும் உள்ளே மூழ்குங்க, கண்ணை திறந்து விடுங்க, நாக்கை அலசுங்க, எந்திரிங்க. திரும்பவும் உள்ளே மூழ்குங்க, கண்ணை திறந்து விடுங்க, நாக்கை அலசுங்க, எந்திரிங்க. காதுக்குள்ளே மட்டும் தண்ணி போயிடக்கூடாது. இப்படி மூழ்கி மூழ்கி நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் ஆறு முறையிலிருந்து பத்து முறை கூட நீங்கள் மூழ்கி மூழ்கி எந்திரிக்கலாங்க. ஓகேங்களா? எந்திரிச்சிங்கன்னா கண்ணு அப்படியே ரெட்டிஸாக கோவப்பழம் போல் இருக்கும். போய் நீங்கள் கண்ணாடி போய் பார்த்தீங்கன்னா ரெட்டிஸாக இருக்கும். பயந்துட வேணாம். சில வினாடிகள்லையே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒயிட்டாக வந்து மாறும் சில நிமிடங்களில். இது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து லட்சம் நரம்புகள் மூளையிலேருந்து வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அப்போ இது வழியே நமக்கு வந்து சிக்னல்கள் போகிறது, ரத்த ஓட்டங்கள், ரத்த குழாய்கள் மூலமாக ரத்தம் போகிறது, இதை தான் நம்ம வந்து ரெட்டிஸாக காமிக்கும். அது திரும்ப வந்து அப்படியே நியூட்ரல் ஆகுங்க.
இது ஃபஸ்ட்டு நாளே உங்களுக்கு கண்ணெரிச்சல்ன்ற சிம்டம்ஸ் வந்துட்டேன்பா, அப்பா ரெக்கவர் ஆச்சுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஆனால் ஒரு நாள் மட்டும் பத்தாதுங்க, இதை தினம்தோறும் நீங்கள் பண்ணலாம். எவ்வளவு நாளுங்க பண்ணணும்? லைஃப் டைம் கூட பண்ணலாங்க, தப்பே இல்லை. கண்ணின் மூலமாக கல்லீரல் குளிர்ச்சி அடையும், நாக்கின் மூலமாக இருதயம் குளிர்ச்சி அடையும், உங்களுடைய உதட்டின் மூலமாக மண்ணீரல் குளிர்ச்சி அடையும். சர்க்கரை நோயாளிகள் ஒவ்வொருவரும் இந்த கண்ணெரிச்சல் உங்களுக்கு இருக்குதுன்னா இந்த ஐவாசை மட்டும் நீங்கள் தினம்தோறும் பண்ணிட்டு வாங்க. உங்கள் டயபெட்டிக் லெவல் எவ்வளவு குறையுதுன்னு பாருங்கள். நம்ம சிகிச்சை ம மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மருத்துவ குழு ஒவ்வொரு நபர்களுக்கும் கம்பல்சரி இதை வந்து பண்ண சொல்லிடுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய டயபெட்டிக் லெவல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே படிப்படியாக சூப்பராக வந்து குறைஞ்சிக்கிட்டு வரும். இது அனுபவபூர்வமாக ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அனுபவபூர்வமாக கொடுத்த ஒரு விஷயம் இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐவாஸ் எப்போங்க பண்ணணும்? அதை எல்லா பேரும் பண்ணலாமா? எல்லா பேரும் பண்ணலாம். அதாவது விவரம் அறிந்த குழந்தைகள்லேருந்து நீங்கள் வந்து பண்ணலாம். ஒரு எட்டு வயசு பத்து வயசு குழந்தைகளுக்கு மூழ்குனா தண்ணியை வந்து குடிச்சிட மாட்டேன், அப்படி குடிச்சிடக்கூடாதுன்னு நம்ம சொன்னோம்னா கேட்கணும். அது மாதிரியான நபர்கள் அந்த வயதுலேருந்து நீங்கள் வந்து பண்ணலாம். எட்டு வயசு பத்து வயசு குழந்தைகளே பண்ணலாம். வயதானவர்கள் எவ்வளோ வயதானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொண்ணூற்றொம்பது வயசில் கூட இந்த ஐவாஸ் வந்து பண்ணலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும். தண்ணி வந்து உள்ளுக்குள்ளே குடிக்கக்கூடாது, அவ்வளோதான். மூக்குக்குள்ளே தண்ணி போயிடக்கூடாது, காதுக்குள்ளே தண்ணி போயிடக்கூடாது, அவ்வளோதான். மூச்சு அடக்கி உள்ளே இருக்கணும், இவ்வளோதான் விஷயம், வேறு எதுவுமே இல்லை. எந்த நேரத்தில் பண்ணலாம் அப்படின்னோம்னா, காலையில் நம்ம குளிக்கிறப்ப தண்ணி பிடிச்சி வைப்போம்ல, அப்போ பண்ணிக்கலாம். சாயந்தரம் வெளியிலலாம் போயிட்டு வந்து சாயந்தரம் போல் ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சமயத்தில் ஐ வாஷ் பண்ணிக்கலாம். இரண்டு வேளை ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு வேளை நீங்கள் பிஸியாக இருக்கிறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு டைமாவது பண்ணிக்கோங்க. காலையில் சாப்பாட்டுக்கு முன்னாடி குளிக்க போகிறது குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அப்போ நீங்கள் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப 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 சிறப்பு. நைட்டு நீங்கள் வந்துட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணலாம். காலையில் ஃபுல்லாக நான் சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணிக்கிறேன், சாயந்தரம் எட்டு மணிக்கு தான் நான் வந்து வீட்டுக்கே வந்திருக்கிறேன், அப்பையும் நீங்கள் ஒரு ஐவாஷ் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். செம்மையாக ஃப்ரெஷ் ஆயிரும் உங்களுடைய கண். பொதுவாக அன்னைக்கெல்லாம் வந்து குளிக்கிற முறைகள் அப்படின்றது குளத்தில் ஆற்றுல இப்படி தான் நம்ம வந்து குளிச்சுக்கிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ அந்த முறைகள் டோட்டலாக மாறி இன்னைக்கு சவரில் குளிக்கிற முறைக்கு மாறணும் பாருங்க. அப்போ தான் நம்ம உடம்புக்குள்ளே குளிர்ச்சி அடையாமல் போயிடுச்சு உள்ள இன்னர் ஆர்கன்லாம். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கண்ணெரிச்சல். இப்போ நம்ம அப்போ உடல் முழுவதும் போய் குளத்துல மூழ்கிறதுக்கு பதில் ஒரு டப்புக்குள்ளே நம்மளுடைய ஐயை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மூழ்கடைய செய்கிறோம், அவ்வளோதான். அதனால் ரொம்ப ஈஸியான டெக்னிக், ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு டெக்னிக் இந்த டெக்னிக்கு. இதன் மூலமாக உங்களுடைய உள்ளுறுப்புகள் குளிர்ச்சி அடையும். கண்ணில் ஐவாஸ் தினம்தோறும் பண்ணி உங்களுடைய உள்ளுறுப்புகளை குளிர்ச்சியடைய செய்து பல நோய்களிலிருந்து நீங்கள் வெளிவர வாழ்த்துக்கள். நன்றி.